கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம ஒரு பகுதியை நம்ம தியானிக்கலாம். இன்று நாம் தியானிக்க போகிற டாப்பிக்கு ஒருவேளை நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை நாமே கூட அதை செய்து கொண்டிருக்கலாம், இல்லை முன்ன செய்திருக்கலாம். இன்று கிறிஸ்தவத்தில் அநேகர் இதை செய்து கொண்டு கூட உணர்வில்லாமலும் இருக்கலாம். அநேக கிறிஸ்தவர்கள் இதெல்லாம் என்ன தவறா பிரதர், இது இல்லாமல் வாழ முடியாது பிரதர், இதை செய்யாமல் எதையும் செய்து கொள்ள முடியாது பிரதர், எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது பிரதர், எதையும் சாதிக்க முடியாது பிரதர், கண்டிப்பாக இது நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றரை கலந்து விட்டது பிரதர். எந்த தேசமாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் இது நம்ம வாழ்க்கையில் கலந்து விட்டது. இதை விட்டு நம்மளால் வாழ முடியுமா என்றால் கஷ்டம்தான். ஏன்னா இது மூலமாகத்தான் நம் வாழ்க்கையில் சில காரியங்களை சாதிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி என்று சொல்லுகின்ற அளவுக்கு உலகம் முழுவதும் இந்த டாபிக், இந்த காரியம் ஊடுருவி விட்டது. இது இன்று மட்டுமா ஊடுருவி விட்டது என்றால் இல்லை பிரியமானவர்களே. வேத காலத்திலிருந்தே, உலகம் தோன்றின காலத்திலிருந்தே இந்த காரியம் இருக்கிறதை வேதமும் தெளிவாக சொல்லுகிறது. என்ன காரியம் பிரதர் என்று நீங்கள் கேட்கலாம். பரிதானம் வாங்குவது, லஞ்சம் கொடுப்பது, லஞ்சம் வாங்குவது. இந்த காரியத்தை குறித்து தான் இன்றைய நாட்களில் நம்ம வேதாகமத்திலேருந்து சில காரியங்களை பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. உலகம் முழுவதும் சிலர் கேட்கலாம், பிரதர் France இல் வசிக்கிறீங்க, இந்தியாவில் தான் எங்கே பார்த்தாலும் லஞ்சம் பிரதர், எந்த துறையை எடுத்தாலும் லஞ்சம், டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் லஞ்சம், பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் லஞ்சம், ஏன் லோன் வாங்குறதுக்கும் லஞ்சம், ஸ்காலர்ஷிப்பு வாங்குறதுக்கும் லஞ்சம், எல்லாத்துக்கும் லஞ்சம் பிரதர். லஞ்சம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது பிரதர். பிறக்கிற குழந்தை பிறந்து வளர்றதுலேருந்து அந்த பிள்ளை செத்து கல்லறைக்கு சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் லஞ்சம் பிரதர். லஞ்சம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்கவும் முடியாது, லஞ்சம் இல்லாமல் ஒரு குழந்தை அடக்கம் பண்ணவும் முடியாது, ஒரு மனுஷன் அடக்கம் பண்ணவும் முடியாது, ஒரு மனுஷன் வாழவும் முடியாது. அந்த நிலைமைக்கு இந்த லஞ்சம் எல்லா துறைகளிலும் ஆக்கிரமித்து விட்டது. ஆனால் இந்த லஞ்சம் சில வெளி தேசங்களில், வெளி நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், ஐரோப்பா கண்டமாக இருந்தாலும் சரி, அமெரிக்க கண்டமாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற கண்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, இருக்குது. ஆனால் இந்தியாவில் இருக்கிற அளவுக்கு இருக்குதா என்றால் குறைவுதான். ஆனால் இங்கேயும் லஞ்சம் ஊடுருவி விட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். அதாவது ஒருவருக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டுமானால் டெம்பரவரி வேலை, ஒரு வேலை ஒரு வேலை ஏதோ ஒரு கடையிலேயோ இல்லை வந்து அரசாங்க துறையிலேயோ இல்லை ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ நீங்கள் ஒரு டெம்பரவரியாக ஒருவருக்கு வேலை வாங்கி கொடுக்குறீங்கன்னா, ஒரு வேளை தெரிஞ்சவங்க அந்த வேலையில் அவரை அமர்த்துறாங்கன்னு சொன்னால், சில நபர்கள் இதே ஃப்ரான்ஸில் டெம்பரவரி வேலைக்கு ஒரு தொகையை கொடுத்தா டெம்பரவரி வேலை, அதே வேலையை பெர்மனண்ட் ஆக்கிட்டால் அதுக்கு ஒரு தொகை லஞ்சம் இங்கேயும் வந்து விட்டது. என்னிடத்தில் சிலர் வேலை கேட்டு வந்தபொழுது கூட ஒரு பைசா கூட வாங்காமல் அவர்களுக்கு டெம்பரவரி வேலையும் கொடுத்துருக்கிறேன். டெம்பரவரி வேலையிலேருந்து பெர்மனண்ட்டாகவும் மாற்றுவதற்கு நான் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறேன். தேவன் தாமே அதற்கு சாட்சியாக இருக்கிறார். ஒரு பைசா கூட வாங்கலை. ஆனால் அதே நபர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன், நான் பல இடங்களில் வேலை கேட்டு போகும்போது ஆயிரம் யூரோ கொடுங்க ஒரு மாதம் சம்பளம், ஆயிரத்தி இரநூறு யூரோ ஒரு மாதம் சம்பளத்தை கொடுங்க, அப்போ தான் நான் உங்களுக்கு வேலை வாங்கி தருவேன்னு சொன்னவர்கள் உண்டு என்று அவர்கள் என்னிடம் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். நான் வேலை செய்கிற இடத்துல கூட இப்படிப்பட்ட காட்சிகளை நான் பார்க்கிறேன். டெம்பரவரியாக வேலை செஞ்சால் சம்பளம் வாங்கணும்னு நூறு யூரோ ஐம்பது யூரோ அவங்களுக்கு கொடுத்துடணும். யாருக்கு? அந்த கான்ட்ராக்ட் போட்டு வேலைக்கு அமர்த்துறாங்க இல்லையா பெரிய அதிகாரிகள், அவர்களுக்கு கொடுக்கணும். இப்படி இங்கே நடந்திருந்தாங்க. Licence, car licence France, ஆமாம் ஃப்ரான்ஸில் தான் கார் லைசன்ஸ் வாங்கிறதுக்கு கூட மறைமுகமாக லஞ்சம் கொடுத்து கார் லைசன்ஸை வாங்கினவர்களும் உண்டு. நன்றாக நான் அறிந்திருக்கிறேன். எனக்கும் அப்படிப்பட்ட ஆலோசனை சொன்னார்கள். ஆனால் ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. தேவன் அற்புதமாக எனக்கு லைசன்ஸை கொடுத்தார். சரி, அடுத்தது சில இடங்களில் சிலர் அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே பேசுகிறாங்க, பழகுறாங்க. ஓகே, இந்த துறையில் ஏதாவது காலியான இடங்குத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்குதுன்னு சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு மாதம் சம்பளமோ ரெண்டு மாதம் சம்பளமோ ஆயிரம் யூரோவோ ரெண்டாயிரம் யூரோவோ மூவாயிரம் யூரோவோ பேசி எப்படியாவது என் மனைவி இல்லை எப்படியாவது என் கணவர் எப்படியாவது என் பிள்ளைங்களை அங்கே உள்ளே விட்டுருங்க, நான் உங்களுக்கு ஒரு வேளை பெர்மனெண்ட் ஆக்கிட்டோன்னே இந்த தொகையை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இப்படி பலவித நாட்டு தேச மக்கள் தான் ஃப்ரான்ஸில் வாழ்கிறாங்க. புரிஞ்சுக்கணும், ஃப்ரான்ஸில் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு நாட்டு நேஷ்னாலிட்டி மக்களுக்கு மேலே ஃப்ரான்ஸில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், மனிதர்கள் மனிதர்கள் தானே, எல்லா தேசத்திலிருந்தும் வந்த மனிதர்கள் மனிதர்கள் தானே, எல்லா தேசத்திலும் லஞ்சம் இருக்கத்தானே செய்கிறது, எல்லா தேசத்திலும் பொய்யும் திருட்டும் களவும் இருக்கத்தானே செய்கிறது. அப்போ அப்படிப்பட்ட மனிதர்கள் இங்கு வந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுடைய சுவாபமும் இந்த தேசத்தை கரப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது அல்லவா? புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் இதற்கு விதிவிலக்கா? இல்லை. கிறிஸ்தவர்களும் இன்று லஞ்சம் கொடுப்பவர்களும் அதிகம் உண்டு, லஞ்சம் வாங்குகிறவர்களும் அதிகம் உண்டு கிறிஸ்தவத்தில். ஏன்? ஒரு பெரிய கிறிஸ்தவ ஊழியத்தை ஸ்தா ஸ்தாபனத்தை சேர்ந்த ஒருவர் அவருக்கு ஒரு காரியம் அரசாங்கத்தில் ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு சங்கராச்சாரியர் ஒரு சாமியாரை போய் பார்த்து அவருக்கு பூஜை பொருட்களை கொடுத்து பரிசு கொடுத்து தன் காரியத்தை சாதிப்பதற்கு லஞ்சமாக கொடுக்கிறார். நான் பேரை சொல்ல விரும்பலை. இப்படி பல காரியங்களை என்னால் சொல்ல முடியும். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்தையும் கேன்சர் நோயைப் போல இன்று பாதித்து பரவி இருக்கக்கூடிய ஒரு காரியம், வாங்குகிறார்கள், கொடுக்கிறார்கள். கொடுப்பது மாத்திரமல்ல, வாங்குகிறார்கள். ரெண்டுமே தப்பு தான், ரெண்டும் ஆபத்தான தான், ரெண்டும் வேதத்துக்கு புறம்பான தான். சரி, ஆண்டவர் இதை எப்படி கண்டிக்கிறார் என்பதை, இது என்னென்னலாம் செய்யும் என்பதை வேதத்திலிருந்து நம்ம வேகமாக பார்க்கலாம். லஞ்சம் என்பது, பரிதானம் என்பது ஒரு நபருக்கு சார்பாக சாதகமாக செயல்பட வைத்துவிடும். அப்படி செயல்பட வைப்பதற்காக கொடுக்கப்படுவதுதான் லஞ்சமோ பரிதானமோ. சபையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வேறு விதமாக இருக்கும். பொருள் மூலமாக, இல்லை ஒரு கிஃப்ட் மூலமாக, இல்லை கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு போடுவதனால, இப்படி செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு சார்பாக அவர் என்ன தப்பு பண்ணாலும் என்ன செஞ்சாலும் கண்டுக்க மாட்டோம். இதுவும் ஒரு வகையாக பார்க்கும்போது லஞ்சம் மாதிரி தான். அதுதான் வசனம் சொல்லுது, நீங்கள் பணமாகவோ அல்லது எந்த வகையான பொருளாகவோ தூண்டுதலாகவோ நீங்கள், அதாவது இல்லாதவர்களுக்கு கொடுக்குறத பற்றியோ, இல்லை கூப்பிட்டு மற்றவங்களுக்கு செய்வதை பற்றியோ, இல்லை கிஃப்ட்டு சாதாரணமாக கொடுப்பதை பற்றியோ நான் இங்கே பேசவில்லை பிரியமானவர்களே. நீ உள்ளத்திலே ஒன்றை வைத்து கொண்டு உன் காரியத்தை சாதிப்பதற்கு, இல்லை பதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு, வேலையை பெற்றுக்கொள்வதற்கு, உன் தவறுகளை மறைத்து கொள்வதற்கு, உன்னை கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு நிலை சார்பாக பொருளையோ பணத்தையோ நீ கொடுப்பாயானால், மறைமுகமாக அதை செயல்படுத்துவாயானால் அது லஞ்சம், அது பரிதானம், அது ஒரு நிலை சார்பாக செய்கின்ற வெகுமதியோ பணமோ பொருளோ எதுவாக இருந்தாலும் வேதம் அதை எச்சரிக்கிறது. சரி, யாத்திராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டுமா. பார்த்தீர்களா, எவ்வளோ ஒரு கடுமையான ஒரு எச்சரிப்பை வந்து யாத்ராகமத்தில் இங்கே நாம் பார்க்குறோம் பாருங்க. அப்போ ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பரிதானம் வாங்கும் பொழுது பார்க்குறவனு குருடாக்கிச்சு. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் குருடனாக இருக்கிறீங்கன்றாரு. சிலவங்களை நீங்கள் குருடனாய், அதாவது பார்க்குறீங்க ஆனால் குருடனாக்கிறீங்கன்றாரு. சிலவங்களை பார்க்குறேன்னு சொல்கிறீங்க ஆனால் குருடனாக்கிறீங்கன்னு சொல்கிறேன். அப்போ புரிஞ்சுக்கணும், இந்த பரிதானம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் நம்மளை குருடாக்கி போட்டுருது. அது மாத்திரமல்ல, நீதிமான்களுடைய வார்த்தைகளையே அது புரட்டி விடுகிறது. பார்த்தீர்களா? நீதியே அது புரட்டி விடுகிறது. இதைத்தான் இன்றைக்கி பார்க்குறோம். நீதித்துறையில் பார்க்குறோம், எத்தனை துறையில் பார்க்குறோம் நீதி புரட்டப்படுகிறத. வேதம் அப்போ அன்றைக்கே சொல்லுது பாருங்கள், யாத்ராகமத்திலே பழைய ஏற்பாட்டு காலங்களே ஆண்டவர் இதை பற்றி தெளிவாக பேசுகிறார். அடுத்து பாருங்கள், உபாகமம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக. பார்த்தீர்களா? அப்போ நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டுவது இந்த லஞ்சம். அது மாத்திரமல்ல, நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக. இதில் ஒரு ஆறு காரியத்தை சொல்கிறாரு. உபாகமம் பதினாறு பத்தொம்போது. இந்த ஆடியோ முடிஞ்ச பிறகு தியானித்து பாருங்கள். உபாகமம் பதினாறு பத்தொம்போது ஒரு நாலஞ்சு காரியத்தில் தெளிவாக ஆண்டவர் எச்சரிப்பை கொடுக்குறாரு. இந்த நாலஞ்சு காரியத்தில் நீங்கள் தயவு செய்து நம்மை நாமே சோதித்து பார்த்து புடமிடப்படவில்லை என்றால், மனம் திரும்பவில்லை என்றால், பிரியமானவர்களே, நம்ம ஆபத்தான நிலையில் இருக்கிறோம் என்று அர்த்தம். நியாயத்தை புரட்டக்கூடாதான். அப்போ நியாயத்தை புரட்டக்கூடாதுன்னா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பொறுப்பில் இருக்கிறவங்க தான் நியாயத்தை தீர்ப்பதற்காக பொறுப்பில் வைக்கப்படுகிறார்கள். உயர்ந்த பதவியில் வைக்கப்படுகிறவர்கள் தான் கீழே இருக்கிறவர்களுக்கு சரியான காரியங்களை நேர்மையாக உண்மையாக செய்ய முடியும். அப்போ ஒன்றை புரிஞ்சுக்கணும், பதவியில் பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இந்த நியாயத்தை புரட்டக்கூடாது. நேர்மையாக நடந்துக்கணும், உண்மையாக நடந்துக்கணும், பரிதானம் வாங்கக்கூடாது, ஒரு சார்பாக பேசக்கூடாது, நடுநிலையாக பேசணும். ஏன்னா பொறுப்பில் இருக்கிறவங்க. அப்போ நியாயத்தை புரட்டக்கூடாது, முகதாட்சணியம் பண்ணக்கூடாது. அப்போ நீ முகதாட்சணியம் பண்ண ஆரம்பித்தாலுமே அங்கே போச்சு. அங்கே வந்து லஞ்சம் வந்துடும், பொருள் கொடுக்கறது வந்துடும், கண்டுக்காமல் இருக்கிறது வந்துடும், சொந்த பந்தம் வந்துடும், உறவு வந்துடும், எல்லாம் வந்துடும் அந்த முகதாட்சணியம். ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம், பரிதானம் வாங்கக்கூடாது. பாருங்கள், இந்த ஒரு வசனத்தில் எத்தனை காரியத்தை ஆண்டு வைக்கிறான்னு. நீதியை புரட்டாதப்பா, முகதாட்சணியம் பார்க்காதப்பா, பரிதானம் வாங்காதப்பா. பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்குமா. ஆஹா, பார்த்தீங்களா? அப்போ ஞானி யாரு? ஞானியவே இந்த பரிதானம் என்ன செஞ்சுன்னா குருடாக்கி போட்டான். இன்றைக்கி உலகம் அப்படி தாங்க இயங்கி கொண்டிருக்கிறது. எத்தனை அரசியல் தலைவர்களை குருடாக்கி போட்டுக்குது இந்த பரிதானம், எத்தனை அதிகாரிகளை குருடாக்கி போட்டுக்குது இந்த பரிதானம், இந்த லஞ்சம். எத்தனை சபைகளை எத்தனை போதகர்களை குருடாக்கி வச்சுக்கிது இந்த லஞ்சம். தன்னுடைய காரியங்களை சாதிப்பதற்காக மருத்துவமனை கட்டுவதற்கு, காலேஜ் கட்டுவதற்கு, சபை கட்டுவதற்கு, சபையை நடத்துவதற்கு, சபைக்கு லைசன்ஸ் வாங்குவதற்கு, இப்படி பல காரியங்களுக்கு இந்த கையூட்டு பரிதான லஞ்சம் கொடுத்து இன்னைக்கு கிறிஸ்தவர்களையும் இந்த லஞ்சம் என்ன செஞ்சு போச்சுங்க, குருடாக்கி போச்சு. நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும், நீதிமான்களின் வார்த்தையை புரட்டுமா. இங்கே நீதிமான நியாயங்களை தாறுமாறாக்குமா. தாறுமாறாக ஒரு வண்டி ஓடுதுன்னா விபத்து தாங்க. அதைத்தான் இங்கே சொல்கிறார் ஆண்டவர்.
புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். அடுத்தது உபாகமம் இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு, குற்றம் இல்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன். ஆம் பிரியமானவர்களே, வேகமாக நம்ம போவோம். சரி, ஏழு காரியம் சபையில் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். எந்தெந்த நபர் லஞ்சம் வாங்கினாங்க, லஞ்சம் வாங்கி என்ன செஞ்சாங்க, ஏழு காரியம். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு ஏழு, மோவாப்பின் ராஜா பிலேயாமிற்கு லஞ்சம் கொடுத்து ஜனங்களை சபிக்க சொல்கிறாரு. பார்த்தீங்களா, லஞ்சம் எப் எப்படி ஆரம்பிக்குது, எங்கே இருக்குது, பைபிள்லே இருக்குது இதெல்லாம். அப்போ இது புதுசுன்னு நினச்சிக்க கூடாது. அங்கே தொடங்கி தான் இன்று இவ்வளோ பெரிய உருவம் எடுத்து இன்றைக்கி வேலை செஞ்சுன்னு உலகம் முழுவதும். அது ஃப்ரான்ஸாக இருந்தாலும், அது இந்தியாவாக இருந்தாலும், அமெரிக்காவாக இருந்தாலும். அப்போ முதல் எக்ஸாம்பிள் என்னது, மோவாப் ராஜா பிலேயாமை கூப்பிட்டு, எப்பா வா உனக்கு காசு கொடுக்குறேன், தேவ ஜனங்களை சபின்றார். ரெண்டாவது காரியம் நியாயாதிபதிகள் பதினாறு அஞ்சு, பெலிஸ்தர் பிரபு யாரை, சிம்சோனை கவுத்து போகிறதுக்கு, சிம்சோனை அழிப்பதற்கு, சிம்சோனுடைய பலனை முறியடிப்பதற்கு தெலீலாளுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க. போய் அவனை மயக்கு, சிம்சோனை மயக்கு. இன்றைக்கி அதுதான் நடக்குது. எத்தனை பெண்களை அரசியல் தலைவர்களும் மற்றவர்களும் அனுப்பி வசப்படுத்தி அநேக காரியங்களை சாதிக்கிறாங்க. திரை உலகமாக இருந்தாலும் சரி, ஃப்ரான்ஸ்லேயும் இது நடந்துன்னு தாங்குது. அநேக கம்பெனியில், அநேக சொசைட்டியில் பெண்களை பெண்கள் என்ன செய்கிறாங்க, மயக்கி லஞ்சம் கொடுத்து அநேக காரியங்களை சாதித்து கொள்கிறார்கள். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அவசியமானது பிரியமானவர்களே, இது இந்த காலத்தில் மாத்திரமல்ல, அந்த காலத்திலேயே நடக்கின்ற ஒரு காரியத்தை குறித்து தான் வேதம் தெளிவாக சொல். அப்போ அன்றைக்கே பாருங்கள், தெலீலாள் லஞ்சம் கொடுத்து சிம்சோனை மயக்கிறதுக்கு முயற்சி நடந்துக்குது நியாயாதிபதிகள். மூன்றாவது, சாமுவேலின் குமாரங்க லஞ்சம் வாங்கி என்ன செஞ்சாங்க, நீதியை புரட்டினாங்களாம். ஒன்று சாமுவேல் எட்டு மூணு. அடுத்த நாலாவது காரியம், நாபோத்திற்கு விரோதமாக சாட்சி கூறும்படி லஞ்சம் கொடுத்து ஆட்களை நிறுத்திய யேசபேலா. ஒன்று ராஜாக்கள் இருபத்தோராம் அதிகாரம் நாலுலேருந்து பதினாறு வரை வசனம். நாபோத்திற்கு விரோதமாக சாட்சி கூறும்படி லஞ்சம் கொடுத்து ஆளை நிறுத்துறாங்க. ஐந்தாவது காரியம் புதிய ஏற்பாட்டில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறதுக்கு லஞ்சம் வாங்கிய யூதாஸ் காரியோத்து, மத்தேயு இருபத்தாறு பதினஞ்சு. ஆறாவது காரியம் புதிய ஏற்பாட்டில் தான், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டு, மந்திரவாதியான சீமோன் ஆவிக்குரிய வரங்களை பெரும்படிக்கு அப்போஸ்தலருக்கு லஞ்சம் கொடு எட்டுன்னு வர்றாரு. ஆனால் அப்போஸ்தலர்கள் என்ன செஞ்சாங்க, மறுத்து விட்டார்கள். உன் பணம் உன்னோட நாசமாக போட்டோன்னாங்க. மந்திரவாதி சீமோன் வரங்களை காசு கொடுத்து வாங்கலான்னு வந்தார். ஏழாவது, பிரதான ஆசாரியர் மூப்பர்களும் சேவர்களும் என்ன செஞ்சாங்களாம், லஞ்சம் கொடுத்து இயேசு கிறிஸ்துனுடைய உடலை தூக்கின்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. அவர் உயிர் தெழுல தூக்கின்னு போயிட்டாங்கன்னு பறை போடுங்கன்னு சொல்லிட்டு லஞ்சம் கொடுக்குறாங்க. இந்த ஏழு காரியத்தை தியானித்து பாருங்கள் பிரியமானவர்களே.
லஞ்சம் இதெல்லாம் வாங்கினவங்க. சரி, இப்போ லஞ்சத்தினுடைய குணாதிசயம் என்ன செய்யுன்னு பார்க்கணும். லஞ்சம் என்னெல்லாம் செய்ய வைக்கும், அதோடைய குணம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன வேலை செய்யும். பணம் பாதாள வரம் பாயன்றாங்க. அப்போ இந்த லஞ்சம் என்ன செய்ய வைக்குன்னு சொன்னால், நீதிமொழிகள் பதினெட்டு எட்டில் திசையெல்லாம் காரியத்தை வாய்க்க பண்ணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த லஞ்சம் மூலியமாக எடுக்கிற காரியம் நடக்குது. ஏன்னா இந்த காசு மூலியமாக விழுந்துடுறான் அதிகாரி, விழுந்துடுறான். ஒரு இடத்துல வேலை தேடி இந்த காசை கொடுத்தோன்னே அதிகாரி லஞ்சத்தை வாங்கின்னு காசை வாங்கின்னு வேலையும் கொடுத்துட்றான். உண்மையாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை இல்லை. காசே இல்லாமல் பணமே இல்லாமல் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை இல்லை. உண்மையாக உத்தமமாக போய் ஒரு சர்டிஃபிகேட்டு வேணும்னு கேட்டால் காசே அவன்கிட்ட இல்லை, உண்மையாக போய் கேட்டால் வாங்க முடியல. ஆனால் பணங்கிறவங்க எல்லாத்தையும் கொடுத்து சாய்த்து விடுகிறாங்க. ஆனால் ஒரு கேள்வி, இந்த லஞ்சத்தினுடைய குணாதிசயம் பாருங்கள், பணம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் காரியம் வாய்க்குது. ரெண்டாவது நீதிமொழி பதினேழு இருபத்தி மூணு, நீதியின் வழி அது என்ன செஞ்சிடமா, புரட்டுறோமா. ஆம் பிரியமானவர்களே, உண்மை இருக்காது அந்த இடத்துல. அதனால தான் ரொம்ப கவனமாக நடக்கணும். ஏழைகளுடைய நீதியை புரட்டாத. அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், லஞ்சம் கொடுக்கிறவர்கள் யார் என்றால் பணம் இருக்கிறவர்கள் கொடுக்கிறார், பணம் இல்லாதவர்கள் கொடுக்க முடியாது. அப்போ பணம் இல்லாதவர்கள் யார்? ஏழை. அப்போ ஏழையினுடைய காரியங்கள் இங்கு புரட்டப்படுகிறது, நீதியான காரியங்கள் இங்கு புரட்டப்படுகிறது, நீதியாய் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய காரியங்கள் இங்கு மாற்றப்படுகிறது, புரட்டப்படுகிறது. உண்மையாய் தேடி பெற வேண்டிய காரியங்களை லஞ்சம் கொடுத்து நீதி இல்லாமல் லைசன்ஸை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், நீதி இல்லாமல் லஞ்சம் கொடுத்து வேலையை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், நீதி இல்லாமல் அநேக காரியங்களை சாதித்துக் கொள்ளுகிறார்கள். எனவே புரிந்து கொள்ள வேண்டும், திசையெல்லாம் காரியத்தை வாய்க்க செஞ்சுக்கிறது லஞ்சம், நீதியின் வழியை புரட்டு செய்கிறது லஞ்சம். அடுத்தது என்ன பண்ணுவாங்க, கோபத்தை ஆற்றுகிறது தான். நீதிமொழி இருபத்தொன்று பதினாலு. ஏன் கோபத்தை ஆற்றுறதுன்னு சொன்னால், ஒரு வேளை நாம் தவறு செய்யும் போதோ இல்லை ஒரு வேளை நம்ம அப்படி இப்படின்னு மாறி நடந்திருக்கும் போதோ, ஒரு வேளை மேலதிகாரியை மற்றவர்கள் நம்ம மேலே கோபப்படும் போது பாருங்கள், நம்ம லஞ்சமாக பொருளை காசை கொடுத்தா அவர் காலமாயிடுவார், அவர் அமைதியாகிடுவார், அப்படியே நம்மளை தண்டிக்க மாட்டார், நம்மளை கண்டுக்காமல் விட்டுருவார். அதை தான் சொல்கிறாங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நீ பாதி நான் பாதி நடந்துட்டு தாங்க இன்றைக்கி உலகத்தில். அடுத்தது பிரசங்கி ஏழு ஏழு, இருதயத்தை கெடுத்துருமா. உண்மைதான், இருதயத்தை அது கெடுத்து விடுகிறது. ஏனென்றால் இந்த கொடுப்பதும் வாங்குவதும் நம் மனசாட்சிக்கு விரோதம் என்பதை தெரியும் பொழுது அதை மீறி நாம் செய்யும்போது நம்முடைய இருதயம் என்ன செய்யுதுங்க, கெடுத்து விடுகிறது. நீதிமொழி இருபத்தி ஒம்பது நாலு, ராஜ்யத்தையே கவிழ்த்துருமா இந்த லஞ்சம் பரிதானம். பார்த்தீங்களா? ஏன்னா காட்டி கொடுப்பது. பாருங்கள், சில இராணுவ ரகசியங்களை ஒரு நாட்டு ஒரு நாடு காட்டி கொடுக்குறோம். ஏன்னா பணம் லஞ்சம் வாங்கிக்கின்னு காட்டி கொடுத்துட்றாங்க. அதான் ராஜ்யத்தை கவிழ்த்து விடும் என்று பார்க்குறோம். அடுத்தது மீகா ஏழு மூணில் பார்க்குறோம். அது ஒரு பொல்லாப்பான ஒரு காரியம், அது ஒரு பாதகமான ஒரு காரியம். ஆம் பிரியமானவர்களே, கடைசியாக ஏழாவது காரியம், அது வீட்டையே குலைத்து போடுமா. நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஏழு. இதை படிக்கும் போது தான் நான் யோசித்து பார்த்தேன். இந்த வசனத்தில் வீட்டையே குலைத்து போடுமா. ஆம் பிரியமானவர்களே, இந்த லஞ்சம் இந்த பரிதானம் வாங்குவதையும் தேவன் வெறுக்கிறார், கொடுப்பதையும் தேவன் வெறுக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் இது இல்லாமல் வாழ முடியாது என்று இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும், இயேசுவை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் இந்த லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் தவறு என்று வேதம் எச்சரிக்கின்றபடியால், ஒருவேளை இதை நாம் ஏற்கனவே செய்திருந்தால் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இனிமேல் நாம் செய்ய போகிறோம் என்றால் அதை செய்யாதபடி நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வீட்டை குலைத்து போடுமாம் இந்த லஞ்சம். ஒரு நிலை சார்பாக நாம் செயல்படக்கூடாது, நீதியை புரட்டக்கூடாது, நியாயத்தை புரட்டக்கூடாது, முகதாட்சணியம் பண்ணக்கூடாது. ஞானிகளை குருடாக்குகின்ற இந்த பரிதானத்தை, லஞ்சத்தை நீங்கள் நானும் ஊக்குவிக்க கூடாது பிரியமானவர்களே. வேதத்தில் பார்த்தோம், தெலீலாளுக்கு லஞ்சம், பிலேயாமுக்கு லஞ்சம், சாமுவேல் குமாரர் லஞ்சம், இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்கு யூதாசு லஞ்சம், சீமோன் வரணம் பெற்றுக்கொள்ள லஞ்சம் எடுத்துன்னு போகிறாரு. மூப்பர்களும் சேவர்களும் லஞ்சம் கொடுத்து இயேசு உயிர்த்தெழுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி லஞ்சம் கொடுக்குறாங்க. அங்கே ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி உலகத்தை எப்படி ஆட்டி படைக்கிறது பிரியமானவர்களே. எனவே வருகின்ற நாட்களில் நீங்களும் நானும் இந்த காரியத்துக்கு அடிமைப்பட்டு விடாதபடி இந்த காரியத்திலிருந்து விடுதலை பெற்று இனி வருகின்ற நாட்களில் இந்த பாவத்திலிருந்தும் நீங்கள் நானும் விடுதலை அடைய வேண்டும். தேவனுடைய எச்சரிப்பாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக நாம நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த காரியத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். லஞ்சம் கொடுப்பது வாங்குவது தவறு என்று வேதம் தெளிவாக பேசுகிறது. ஆனால் இந்த உலகம் அதை அறியாதபடி சுழன்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் இதிலிருந்து விடுதலை பெற, இதிலிருந்து நாங்கள் கவனமாய் நடந்து கொள்ள ஆண்டவரே, நியாயத்தை புரட்டாதபடி, முகதாட்சணியம் இல்லாதபடி, ஆண்டவரே எங்களுடைய கண்கள் குருடாகாதபடி, நீதியை புரட்டாதபடி உத்தம உண்மையாய் நாங்கள் நடந்து கொள்ள, காரியத்தை உம்மிடத்திலிருந்து வாய்க்க பண்ணும்படியாக அதை அந்த காரியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, உம் வல்லமையினாலே நாங்கள் காரியங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.